வந்து நான் யதார்த்தமாக அப்படியே உள்ளே போய் பார்க்குறேன். அப்போ வந்து நடித்து பார்த்துக்கிட்டு இருக்காரு கண்ணாடியில் அந்த ஜெல்லெல்லாம் போட்டு. எனக்கு பயங்கர ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அது. அந்த ஆர்வம் அது தெரில, அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதை தாண்டி அந்த நடித்த விதம் வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணிச்சு. எல்லாரும் எஃபர்ட் போடுறாங்க, ஆனால் அந்த எஃபர்ட் ஃபுல்ஃபில் ஆகுமான்னு தெரியாது. ஸோ அந்த டேலண்ட் தான் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுது. ஸோ ஒவ்வொரு தடவையும் வந்து நான் செட்டில் நீங்கள் நடிக்கையிலன்னு நினைக்கிறேன். அப்போ நடிக்கையில் வந்து ஃபஸ்ட் டைம் ஆர்டிஸ்ட்டு, எந்த இது யாரும் வந்து பண்ண தேவையில்லை. அப்போ யூனிட்டில் எல்லாரும் வந்துட்டு கை தட்டுறாங்க அந்த இடத்துல ஒரு ஒரு சீன் நடிக்கையில். அப்போது அந்த டேலண்ட்டு தான் சார், வேறு ஒன்றுமே காரணம் கிடையாது. அந்த டேலண்ட்டுக்கான மரியாதை தான், வேறு ஒன்றுமே இல்லை sir.
Mister Vijay Sethupathi.
சொல்லுங்கள் sir.
Yeah. Uh, love the trailer and it looks fantastic. I can't wait to watch the film. Uh, you've done a great job. Just wanted to check something besides the film. Did you guys explore Malaysia and how was it? And also, what are your other travel destinations? Do you get time with your busy schedule? Do you go to uh, some countries uh, when you take out time for your vacations? Mister Vijay, Vijay, yes.
மலேசியா ரொம்ப அழகான நாடுங்க. ரொம்ப அழகான நாடு. நாங்கள் ஈப்போன்னு ஒரு இடத்துல போய் இறங்கினோம். அந்த இது ரிட்டையர்மெண்ட் சிட்டி மாதிரி இருந்தது. அது ரொம்ப அமைதியாக இருந்தது. மொதல் ஒரு நாள் வந்து என்னடா ஊரே இவ்வளோ அமைதியாக இருக்கே, இந்த ஹெட் மாஸ்டர் கிளாஸ்க்குள்ளே வந்தா இருக்கும் அந்த அந்த மாதிரி அமைதியாக இருந்தது ஊரே. ஆனால் போக போக ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சு. அதுவும் அந்த ஊர் ஈப்போவும் சரி, தாய்ப்பேங்க சார், தைப்பிங் போனோம் நாங்கள். அந்த ஊரும் சரி ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஆ
அந்த இது ஃபிஷிங்.
ஆமாம், கோலாச பார்த்தாவா? ஓகே. அந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் மக்கள்லாம் ரொம்ப அன்பாக இருந்தாங்க, ரொம்ப அன்பாக இருந்தாங்க. அப்புறம் நம்ம மனிதர்களை, நம்ம மொழி பேசக்கூடிய நம்முடைய மக்களை நிறைய பேர் பார்க்கும்போது இன்னும் வந்து ஒரு வெளிநாட்டில் இருக்க ஒரு ஃபீலே இருக்காது. ஆல்மோஸ்ட் அது அவ்வளோ பிடிச்சிருந்தது. அப்புறம் சைனீஸ் ஒரு மார்க்கெட்லாம் போனோம். நாங்கள் நிறைய ரோட்லலாம் ஷூட் பண்ணியிருக்கோம். யாரும் எதுவும் எந்த போஸ்டும் பண்ணதில்லை, யாரும் தொந்தரவு நினச்சதில்லை. இந்த கோலாசப்பத்தா அப்படிங்கிற இதுலேருந்து அவங்க அது ஒரு சின்ன மீன் கிராமம் மாதிரி, மீனவர்களுடைய கிராமம் மாதிரி. அங்கே சைனீஸ் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் வெரி கோஆப்ரேட்டிவ், ரொம்ப அன்பான மக்களாக இருந்தாங்க. இந்த படத்துக்கு நாங்கள் அப்புறம் கேஎல்ல கொஞ்சம் ஷூட் பண்ணோம். பட் ஆனால் எனக்கு இந்த ஈப்போலையும் தைப்பேங்லையும் ஷூட் பண்ணது ரொம்ப பிடிச்சது. கேஎல் பிடிச்சிருந்தது, பட் இது ரெண்டும் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஸோ மற்றபடி நான் ஜென்ரலாக அவ்வளோவா ட்ராவல் பண்ணக்கூடிய ஆள் இல்லை. ஏன்னா ஷூட்டிங் போகிறது அது ஒரு தனி அனுபவம். இப்போ நீங்கள் வேறு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா கூட அங்கே போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு நீங்கள் வந்துடுவீங்க. நாங்கள் அப்படி இல்லை, ஒரு இடத்துக்கு போகிறோம். இப்போ கூட நான் வாகமனில் ஷூட் பண்ணிட்டு உள்ள ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே ஷூட்டு வெப் சீரிஸ்க்கு நாங்கள் க்ரூ மெம்பரோட எல்லாரோடையும் போய் அங்கே உட்காந்து ஒரு ஒரு ஃபோர் டேஸ் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு நாலு நாள் இருந்து தங்கி அந்த இடத்த அனுபவிக்கிற சுகம் இருக்கு இல்லையா, அது எங்களுக்கு ரொம்ப நிறையாவே கிடைக்குது. நான் ஒரு ஒரு லொக்கேஷன் போகும்போதும் அதை விட்டுட்டு வரும்போது அது எந்த ஊரோ, எந்த மொழி பேசுகிறதோ, இல்லை எந்த நாடோ, எதுவாக வேணா இருக்கட்டும், ஆனால் அந்த இடத்துல கொஞ்ச நாள் இருந்துட்டு போகும்போது எனக்கு அது மிஸ் பண்ணுற ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். அது ஸோ எங்களுக்கு ஜென்ரலாக ட்ராவல் பண்ணுறவங்க விட ஷூட்டிங் போகிற எங்களுக்கு வந்து அந்த அனுபவம் ரொம்பவே நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இல்லை சார், டூரிஸ்ட் ஸ்பாட் எங்கேயுமே ஷூட்டிங் பண்ணல சார். டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஸ்பாட் அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துக்குமே போகல. அங்கே லைஃபாக என்ன இருக்கோ, market, roads, Chinese places, India, Little India, இந்த மாதிரியான. அப்புறம் முருகன் கோயிலும் ட்வின் டவரும் கண்டிப்பாக காட்டியே ஆகணும் சார். இல்லைன்னா மலேசியான்னு நம்ப மாட்டாங்க. ஸோ அதனால் அது ரெண்டு மட்டும் அட்ராக்ட் டூரிஸ்ட் அட்ராக்டிவ் பிளேஸ் மாதிரி இருக்கும். மற்றபடி அது வந்து எல்லா பிளேசஸுமே வந்து நார்மலாக அங்கே வாழ்கிற மக்கள் போகிற வர்ற பிளேசஸ் தான் சார் ஷூட் பண்ணோம் அந்த மாதிரி.
டைரக்டர் சார் கேட்டேன், லக்கி பாஸ்கர் மாதிரியே தீம்லாம் இருக்கு. ஸோ அதை பேஸ்டாக எதுவும் ஸ்டோரி இருக்குமா, இல்லை இது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டா?
இல்லை சார், லக்கி பாஸ்கருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது சார். லக்கி பாஸ்கர் வந்து சரி ஒரு கான் அந்த மாதிரியான ஒரு ஆஸ்பெக்ட் ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாதிரி க்ளோஸ்லி ரிலேட்டடாக இருக்கும் சார். பட் தீமாக பார்த்தீங்கன்னா அதுக்கு இருக்கும் இந்த ரிலே ஒன்றும் சம்மந்தம் இல்லை சார் லக்கி பாஸ்கருக்கு.
ஹீரோயின் மேம் கேட்கணும். அதான் நீங்கள் வரப்ப தமிழே தெரியாதுன்னு வந்து டைரக்டர் சார் சொன்னார். நீங்கள் ஆனால் அவ்வளோ அழகாக தமிழ் பேசுனீங்க.
ஆ.
படத்தில் வந்து தான் தமிழ் லேர்ன் பண்ணிக்கிட்டீங்களா, இல்லை முன்னாடியே தமிழ் தெரியுமா?
இல்ல, இல்ல. படத்த ஷூட் பண்ணும்போது I think I got a little more practice. நீங்க பாருங்க, இப்போ தேர்ட்டி பர்சன்ட் தமிழ் தான். Everything else is Tanglish. But.